Hi friends, welcome back to Sheri Sri channel. இன்றைக்கி நம்ம சூப்பரான சிக்கன் பிரியாணி எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். சீரக சம்பா அரிசியில் அப்படியே பாய் வீட்டு ஸ்டைலில் ரொம்ப ஈஸியான மெத்தடில் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இங்கே அரை கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய்த்தூள். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி ஊற வச்சிடலாம். ஒரு பேனில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் இங்கே சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துருக்கேன். உங்கள் வீட்டில் கடலெண்ணெய் இருந்தாலுமே சேர்த்துக்கலாம். இப்போ 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு இந்த பிரியாணிக்கு தேவையான மசாலா பொருட்களை சேர்த்துடலாம். பட்டை, லவங்கம், ஏலக்காய். இது கூடவே ஒரு 3 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். வெங்காயம் நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும், அது வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கலாம் நம்ம. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கலாம். வெங்காயம் எப்போவுமே இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த பிரியாணிக்கு நம்ம எந்த ஒரு கலர் பவுடருமே சேர்க்க போகிறதில்ல. அதுக்கு பதிலாக நம்ம வெறும் மிளகாய் தூள் தான் சேர்க்க போகிறோம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இந்த மிளகாத்தூளை வந்து நீங்கள் ஸ்டார்டிங்லேயே சேர்க்குறனால உங்களுக்கு பிரியாணி நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து நம்ம இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் இதில் சேர்த்துடலாம். 3 வெங்காயம் சேர்த்துருக்கோம். அதுக்கு 4 தக்காளியை நான் வந்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். 4 தக்காளி கூடவே ஒரு 4 பச்சை மிளகாவும் சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி, வெங்காயம் இதெல்லாமே நல்லா வந்து மேஷ் ஆகிற வரைக்கும் நம்ம நல்லா இதை வந்து ஃப்ரை பண்ணலாம். அதுக்கு ஒரு 2 நிமிஷம் போல் இந்த மாதிரி மூடி போட்டு எடுத்திங்கன்னா தக்காளி நல்லா உங்களுக்கு மேஷ் ஆகிடும். தக்காளி நல்லா மேஷ் ஆனோடனே இல்லை அரை கிலோ சிக்கனை நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை இதில் சேர்த்துடலாம். இந்த மாதிரி எண்ணெய் நல்லா மேலே வந்துட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம சிக்கன் சேர்க்கணும். இப்போது சிக்கனை சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அதாவது இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு நான் இங்கே உப்பு சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு 2 நிமிஷம் போல் அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா மேலே திரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த சிக்கன் வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கினா போதும். நம்ம இன்றைக்கி தம் பிரியாணி பண்ண போகிறதுனால இந்த சிக்கன் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்தா மட்டுமே போதும்.
தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சிடலாம். சிக்கன் வேகிற நேரத்தில் நம்ம அடுத்து வந்து தம் பிரியாணிக்கு அரிசியை வேக வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு பட்டை, ஒரு லவங்கம், கொஞ்சமாக கொத்தமல்லி, புதினா வந்து இந்த மாதிரி தண்ணி கொதிக்கும் போது சேர்த்துக்கோங்க. நான் இங்கே இன்றைக்கி ஒரு அரை கிலோ அளவுக்கு சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். அந்த அரிசியும் இதில் சேர்த்துடலாம். அரிசி வந்து நம்ம ரொம்ப வேக வைக்கக்கூடாது. ஒரே ஒரு கொதி வந்தோடனே நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப வெந்துடுச்சுன்னா நீங்கள் தம்மில் போடும் போது அரிசி ரொம்ப குழஞ்சிரும். இப்போ பாருங்கள், ஒரு கொதி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கேஸ் ஆஃப் பண்ணி இதை ஃபில்டர் பண்ணிடலாம், தண்ணி இல்லாமல். இங்கே நம்ம சிக்கனும் பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்துடுச்சு. எண்ணெய் பாருங்கள் நல்லா மேலே திரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சுருக்க அரிசியை சேர்த்துடலாம். அரிசி உடையாத அளவுக்கு பொறுமையாக எடுத்து இதில் சேர்த்துக்கோங்க. அரிசியெல்லாம் சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு லைன்ஸ் மாதிரி பண்ணி விட்டிங்கன்னா நம்மளோட அரிசியும் கிரேவியும் நல்லா மிக்ஸ் ஆகி தம் போடும்போது நல்லா வேகும். இப்போ நம்ம இதை தம் போட போகிறோம். அதுக்கு நம்ம ஒரு தோசை தவா எடுத்துகிட்டு அது மேலே இதை வச்சுட்டு மேலே எதனா ஒரு வெயிட் வச்சிடலாம். இந்த மாதிரி ஒரு 20 நிமிஷம் போல் நம்ம இதை சிம்லேயே வச்சு வேக வைக்க போகிறோம். இப்போ ஒரு 20 மினிட்ஸ் போல் ஆயிடுச்சு. இப்போ நம்ம பிரியாணி பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சாதம் பார்த்திங்கன்னா ரொம்ப குழையாமல் கரெக்டான ஸ்டேஜில் வெந்திருக்கு. நல்லா மசாலாவோட சிக்கன் பிரியாணி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது கூட வந்து சிக்கன் 65யும் ரைத்தாவும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் Sheri Sri சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களை வந்து ரீச் ஆகும். Thank you friends.